எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா, ஒரு ஷார்ட் மெசேஜஸ். உங்களுடைய லைஃப்பில் வந்து அடுத்த கட்ட ஆரம்பம் என்ன, அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ சிலருக்கு வந்து இது ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், சிலருக்கு வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய எனர்ஜிஸ் வைஸில் இருக்கலாம். ஸோ என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ 4 பயல் வச்சுருக்கேன். Pile 1, pile 2, pile 3 and pile 4. So நீங்கள் வந்து 2 பயல் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுனா கூட பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும்னா 4 பயலும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு ரீடிங் போதும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ரீடிங் உங்களுக்கு இன்ட்யூஷன் படி எது தோணுதோ நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ சூஸ் பண்ணுங்க, உங்களுக்குரிய ரீடிங் எதுவாக இருக்கும். ஓகே, பைல் 1 நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய மெசேஜ். உங்களுடைய கார்ட்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். Okay, file 1. So உங்களுடைய ஃபர்ஸ்ட் கார்டு வந்து self intelligence, self worth, value, time to heal, shadow work, self appreciation அப்படின்றது வந்திருக்கு. செகண்ட் கார்டு வந்து கிரவுண்டிங் வந்திருக்கு. Stability and security, performance, growth and endurance அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இந்த 2 கார்டில் நீங்கள் எதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னா, உங்களுடைய செல்ஃப் ஒர்த்தை வந்து ரைஸ் பண்ண போறீங்க. உங்களுடைய படிப்பில் இருக்கலாம், உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்கலாம், இல்லை நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு முழு மனதோட ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் தெரியுது. ஸோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களோட மனசுல ஒரு தைரியம் அப்படின்றது வந்து தெரியுது. அதே மாதிரி உங்களுடைய ஸ்டெபிலிட்டியை வந்து நீங்க கிரவுண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா இன்னொரு ஒரு டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறீங்க. இல்லை ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் உங்களுடைய ஐடியாஸ் வந்து நீங்கள் செலுத்துறது. இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்குரிய ஒரு திங்ஸ் வந்து நீங்கள் வாங்குறதா இருக்கலாம், புதிய ஒரு நியூ திங்ஸாக இருக்கலாம், இல்லை அதுக்குரிய ஒரு விஷயங்கள் ரிலேட்டட் பீப்புள் அவங்கக்கிட்ட ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வேலண்டரியாக ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுக்கிறது, ஒரு உங்களோட லைஃப்க்கு எது தேவை, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரணும், எப்படி கொண்டு வரணும், கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. ஒரு பெருசாக நீங்கள் பண்ண போறீங்க, ஒரு உத்வேகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதில் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்க, ஒரு கிரியேட்டிவிட்டியாக யோசிக்கிறீங்க, ஒரு ஐடியாஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பண்ண போறீங்க. ஒரு டேலண்ட்ஸ் இருக்கலாம், உங்களோட ஸ்கில்ஸ் இருக்கலாம், அதை ஒரு பேஸ் பண்ணி ஒரு ஸ்டார்ட் பண்ண போறீங்க. உங்களை வந்து நீங்க மெருகேற்ற போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்றது வந்து ஒரு பெருசாக தெரியுது. ஒரு எய்ம் அப்படின்றது உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அதெல்லாம் ஒரு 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 கேதர் பண்ணிட்டு இனிமேல் நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி நீங்கள் வந்து ஃப்யூச்சர் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க போகிறீங்க. ஸோ ஓவரால் உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு புதிய திருப்பங்கள், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுதுங்க. ஸோ இது வந்து ஒரு பேஸ்மெண்ட் அப்படின்றது வந்து ஒரு குட் வைப் எனக்கு தெரியுது. நீங்கள் பண்ணுற விஷயம் வந்து ஒரு லாங் டேர்மாக தெரியுது. அதில் வந்து சக்ஸஸும் நீங்கள் ஆக போகிறீங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்குது உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது. இதுதான் உங்களுடைய அடுத்த கட்ட ஆரம்பம். இதில் வந்து உங்கள் மனசில் இருக்குது, ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, பைல் 2 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய மெசேஜ். உங்களுக்குரிய மெசேஜ் என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். First, back stabbing, heartbreak and pain, separation and loss, deception and lies, shocking attack அப்படின்றது வந்திருக்கு first card. And second card வந்து not today, boundaries and hurt, avoiding conversation, not dealing, still upset அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நடந்திருக்கு. அது வந்து பர்சன் மூலியமாக நடந்திருக்கு உங்களுக்கு. அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து அது செப்பரேஷன், இந்த பெயின் கொடுத்துருக்கும். திடீர்னு நடந்திருக்கலாம். அந்த ஷாக்கிங் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சில பேர்கிட்ட வந்து நீங்கள் பேச விரும்பலை அப்படின்ற மாதிரி தெரியுது. அந்த கான்வர்சேஷன் வந்து பண்ண பிடிக்கல அப்படின்ற மாதிரி தெரியுது. அது எதுக்கு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த மன உளைச்சல் அப்படின்றது வந்து ஜாஸ்தி ஆகாம நீங்க வந்து ஒரு உங்களை நீங்க வந்து ப்ரொடெக்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. இந்த எமோஷனல் சைடு தான் எனக்கு மெயினா இங்க வருதுங்க. அதனால இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா அந்த வலிகளை நீங்க மனசுல வச்சுட்டு இனிமே நீங்க எப்படி இருக்கணும், உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த கார்ட்ஸ் மூலியமா எனக்கு தெரியுது. சம் ஒரு லெசன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இங்கே தெரியுது. முக்கியமாக எமோஷ்னலி வந்து ஒரு டிட்டாச் ஆகிற டைம் தான் எனக்கு தெரியுது. ஸோ இங்கே நீங்கள் வந்து யாரை நம்புனீங்களோ அவங்களே உங்களை வந்து ஒரு ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அந்த பெயின் மொமெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் மனசில் ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இருக்க வேண்டிய டைம். நினச்சி வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களோட யூனிவர்ஸும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க போகுது இன் ஃபியூச்சர். ஸோ இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெஸ்ட் திங் அப்படின்னு, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் இந்த ஒரு நியூ ஸ்டேஜ்க்கு போகிறதுக்காண்டி இந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம். எப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க, அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நிறைய விஷயம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு பர்சன் மூலியமாகவும் இருக்கலாம். இது வந்து ஒரு உங்களை, அதாவது உங்களுக்கு வேணும்னே ஹர்ட் பண்ணவங்களும் இருக்கலாம்.
வேணும்னே உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறவங்க அந்த மாதிரியும் சிலர் இருக்கலாம். என்ன சொல்றது, நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமே வந்து உங்களுடைய ஹெல்ப் அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது, உங்களுடைய ஒரு சப்போர்ட் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. இனிமே நீங்க உங்களை வந்து கேர் பண்ண போறீங்க. அதே மாதிரி நீங்க இப்போ வந்து என்ன உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது வந்து நல்லது தான். இப்போ வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் டைமும் கிடையாது. நீங்க உங்க மனசை வந்து ஒரு தைரியமா எழுப்ப வேண்டிய டைம், ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்க வேண்டிய டைம். ஸோ யார் வந்து உங்களை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காட்ட வேண்டிய டைம். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு லெசன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி மெசேஜ் தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து சூட் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்கோங்க. So thank you. Pile 3 நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ப்ரொடக்ஷன். உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கலாம். Shock, sudden change, shocking news, surprise and epiphany, transformation அப்படின்றது வந்திருக்கு. ஓகே, செகண்ட் கார்டு என்ன அப்படின்றது பார்க்கலாம். Snake, competition and energy, the other woman look over your shoulder அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு முக்கியமாக இது ஒரு உமன் அப்படின்றது காமிச்சிருக்கு. சிலருக்கு வந்து இது மாற்றி கூட எடுத்துக்கோங்க, மென் அப்படின்றது கூட இருக்கலாம். ஸோ இங்கே வந்து எப்படி இருக்குன்னா ஒரு அந்த பர்சன் மூலயமா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் உங்களுக்கு வந்து வந்துருச்சு. இது வந்து உங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு ஷாக்கிங் மாதிரியும் உங்களுக்கு இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு இப்போ வந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக போகிற டைம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் வந்து கொடுத்துருக்கும். இப்படி இந்த பர்சனை வந்து நம்ம நினைக்கல, பட் இந்த பர்சன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு விஷயம் பின்னாடி ஒரு கோசப்பிங்காக இருக்கலாம், இல்லை வந்து உங்களை வந்து ஒரு சீட்டிங் பண்ணதாக இருக்கலாம், இல்லை நம்பி ஏமாத்தினதாக இருக்கலாம். உங்க ஸோ சம் சீட்டிங், நம்பிக்கை துரோகம் அப்படின்றது தெரியுது. இவங்களை வந்து அதிகமாக நீங்கள் நம்பியிருப்பீங்க, பட் இந்த பர்சன் வந்து உங்களை சீட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயினாக ஒர்க்கிங்கில் கூட சிலருக்கு இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு பர்சனல் லைஃப்பில் இருக்கலாம், சிலருக்கு ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக இருக்கலாம். யாரோ ஒருத்தவங்க மூலியமாக ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து உங்களுடைய ஒரு வைப் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கம்ப்ளீட்டாக இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கு அந்த நாலேஜ் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த நாலேஜ் வச்சு இனிமே இந்த பர்சனாக இருக்கட்டும், இந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் இங்கே வந்திருக்குங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்பர் 3 மெசேஜ். ஸோ பார்க்குறவங்க 4-7 சீரீஸ் அல்லது வந்து நீங்கள் நினைக்கிற அந்த பர்சன் 4-7 சீரீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த பர்சனால உங்கள் லைஃப்பில் வந்து டவர் மூமெண்ட் அப்படின்றது நடந்திருக்கும். அது இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து வெளியே வர போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி தான் இங்கே வருது. ஸோ ஃபோர்த் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ உங்களுடைய மெசேஜ் ஃபர்ஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு? Coffee cup, meeting and talking, savouring the moment, feeling elevated, building friendship அப்படின்றது வந்திருக்கு. செகண்ட் கார்டு வந்து in same chemistry, sparks and having fun, equal interest, burning desire அப்படின்ட்டு வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்பர் 4 நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்குரிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேஷனாக இருக்கலாம், நீங்கள் நினைக்கிற விஷயமா இருக்கலாம், சிலருக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஸோ சிலருக்கு வந்து ஒரு மீட்டிங் அப்படின்றது தெரியுது. ஸோ பிடிச்ச பர்சனுடைய ஒரு மீட்டிங், கம்யூனிகேஷன் அப்படின்றது கிடைக்க போகுது. ஒரு காஃபி கப் அப்படின்றது வந்திருக்கு. இல்லை ஒரு நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க. ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இது வந்து பிஸ்னஸ் மீட்டிங் கூட இருக்கலாம், ஒர்க்கிங் மீட்டிங்கில் கூட இருக்கலாம், சிலருக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் தெரியுது. நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அதுக்குரிய ஒரு சரௌண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பர்சனாக இருக்கலாம், இல்லை சுச்சுவேஷனாக இருக்கலாம். ஆப்போசிட் பர்சன் எப்படி இருப்பாங்களா, அந்த ஈக்குவலான அந்த சேம் கெமிஸ்ட்ரியோட தான் உங்களோட பழகுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த ஸ்பார்க்ஸ் அப்படின்றது வந்து நீங்கள் எதை நினைச்சு இங்கே வந்து இன்ட்ரெஸ்டடாக ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக அந்த பர்சனும் அந்த ஸ்பார்க்ஸ் இருக்கட்டும், அந்த டிசைர் இருக்கட்டும், ஈக்குவலாக அந்த பேலன்ஸ் தெரியுது. ஸோ ஓவரால் இந்த கார்ட் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல வைப் எனக்கு தெரியுது. பாசிட்டிவான ஒரு கார்டுங்க. ஸோ thank you. Reading பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.